ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா நம்ம tata Nanoவில் வந்து ரைட் சைடு இண்டிகேட்டரும் ஹார்னும் வேலை செய்யலை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா சென்ட்ரல் லாக் ரிமோட் லாக் பண்ணுறோம் இல்லையா, அதுவும் வந்து எலி கடிச்சிட்டு இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். எலி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஃபுல் வேலையை காமிச்சிட்ருக்கு. பாருங்கள், பின்னாடி நம்ம இண்டிகேட்டர் ஒயரெல்லாம் கடிச்சு வச்சிட்ருக்கு. பிரேக் அடித்தாலும் பேக் லைட்டும் எரியல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஒயர் எப்படி கடிச்சு வச்சிட்ருக்கு. அந்த லைட்டே வெளியே எடுத்து பார்த்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லா ஒயரும் எலி கடிச்சிட்ருக்கு. இதில் வந்து டிக்கி ஓப்பன் ஆகாதுன்ற காரணத்துக்காக நம்ம முதல்ல வந்து வண்டி உள்ளே போயிட்டு சீட்டை மடித்து அங்கே நாலு நெட்டு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த நாலு நெட்டையும் ஓப்பன் பண்ணால் நம்மளுக்கு அந்த ஒரு இது ஓப்பன் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். அதில் ஒரு நெட்டு உடஞ்சே வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம அதை கொஞ்சம் லூஸ் பண்ணி நம்ம அப்படியே அந்த லைட்டை வெளியே எடுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், மெக்கானிக்கை அது பார்த்தாரு, எல்லாம் கடிச்சிட்ருக்கு. அந்த கனெக்ஷன்லாம் சரியாக கொடுத்துட்டு ஒரு அடாப்டர் மாதிரி இருக்குது, அதில் அப்படியே ஜாயின் பண்ணி விட்ற மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வண்டியில் இருக்காது. இந்த லைட்டில் கொடுத்துருக்க எல்லா ஒயரையும் வந்து கடிச்சிட்டு இருந்தது. அப்படியே ஹார்னையும் ரெடி பண்ணி அந்த லைட்டையும் ரெடி பண்ணோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஒரு சின்ன ஒயர் தேவையாக இருந்தது. கடையில் போய் வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து கொடுத்த பிறகு அவர் எல்லாத்தையும் ஃபிட் பண்ணார். ஹார்னையும் ரெடி பண்ணி வண்டியில் ஃபிட் பண்ணிட்டார். இப்போ பின்னாடி லைட்டை செட் பண்ணிகிட்ருக்காரு பாருங்கள். அப்படியே பொறுமையாக ரெடி பண்ணி கொடுத்தாரு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா நம்ம பின்னாடி அந்த நாலு நெட்டை லூஸ் பண்ணோம் இல்லையா, அதில் தான் பின்னாடி வந்து உங்களுக்கு பம்பர் கனெக்ட் ஆகிருந்தது. ரியர் பம்பர் அப்படியே விழுந்துச்சு. திரும்பியும் அதை வச்சு நாங்கள் செட் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுதான் ஃப்ரெண்ட்ஸ், வண்டிக்கு வேறு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. வண்டி ரொம்ப சூப்பராக இருக்குது. அப்படியே ரிமோட் லாக்கோட ஒயரும் அது கடிச்சிட்டு இருந்தது, அதையும் சரி பண்ணி கொடுத்துட்டாரு. டோட்டலாக வந்து அவர் வெறும் டூ ஹண்ட்ரட் தான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மக்கிட்ட சார்ஜ் பண்ணார். ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்தாரு. Bye friends.